ஏ ஹாய், எஸ் சைஸ்லேருந்து ப்ளஸ் சைஸ் வரைக்கும் எல்லாருமே சாரியில் நைன் pleats வச்சு கட்டலாம். சாரியோட உள்பக்கம் உங்களை பார்க்குற மாதிரி போட்டுக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இடது பக்கம் உங்களோட லெஃப்ட் ஏரியாவில் ஃபோர் இன்ச்சஸ் மெஷர்மெண்ட் எடுத்து அயன் பண்ணிவிடுங்க. அப்புறம் ரைட் சைடு இருக்கிற உங்கள் சாரியை உங்களோட லெஃப்ட் ஏரியா மேலே போட்டு ஒரு அயன் பண்ணிவிடுங்க. அயன் பண்ணிவிட்டு இப்போ ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னா சென்டரில் ஒரு கைலைன் கிடச்சிருக்கும். அந்த கைலைன் மேலே பார்த்தீங்கன்னா வலது பக்கம் இருக்கிற உங்கள் பேலன்ஸ் ப்ளீட்டை போட்டு அயன் பண்ணிவிடுங்க. இதையும் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா செகண்ட் இன்னொரு கைலைன் கிடச்சிருக்கும். அது மேலே பேலன்ஸ் இருக்கிற ரைட் ஹேண்ட் சைடு இருக்கிற புடவையை போட்டு அயன் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க. அதே ஈக்குவலாக வச்சு ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பும் ரெண்டாவது ஒரு மடிப்பும் உங்களோட சென்டர் லைன் வரைக்கும் மடிச்சிடுங்க. மடிச்சுட்டு அயன் பண்ணிக்கோங்க. இப்போ ரைட் சைடு உங்கள் ப்ளீட்ஸை வந்து கிளிப் லாக் பண்ணிவிட்டு left hand side four inches measurement எடுத்தோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த ப்ளீட்டை அப்படியே உங்களோட சென்டர் லைனில் வச்சு அயன் பண்ணிவிடுங்க. அதாவது ஃபஸ்ட்டு கிடச்ச சென்டர் லைனில் அயன் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா இதுலேயும் செகண்ட் கைலைன் கிடச்சிருக்கும். அதை அப்படியே போட்டு பேலன்ஸ் இருக்க புடவையும் அயன் பண்ணிவிடுங்க. இதே மெஷர்மெண்ட்டில் ஒரு தடவை மடிங்க, திரும்ப இன்னொரு தடவை மடிங்க, அவ்வளோதாங்க. இப்போ சாரியை வந்து ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிவிடுங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களோட லெஃப்ட் ஏரியாவிலேருந்து ஒவ்வொரு ப்ளீட்டையும் பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக அலைன் பண்ணுங்கள். ஒவ்வொரு ப்ளீட்ஸும் பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு அடுத்தடுத்து அந்த லைன்ஸ் தெரியும். அந்த லைன் மேலே வச்சு எடுத்தாலே போதும். இப்போ உங்களோட எல்லா ப்ளீட்ஸையும் ஒன் பை ஒன்னாக இந்த மாதிரி ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஒரு கிளிப் எடுத்து லாக் பண்ணிக்கோங்க. லாக் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்கிற ப்ளீட்டையும் வந்துட்டு சேம் ஈவனாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அயன் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க. இந்த டுட்டோரியல் உங்களுக்கு பிடிச்சிருக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு என்ன டுட்டோரியல் வேணுமோ கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.